Hello friends, welcome to my channel. வாங்க நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ரொம்பவே தேவைப்படுற சாப்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா மொறுமொறுப்பான சாதம் வடகம் தான் செய்ய போகிறோம். எல்லார் வீட்லேயுமே சாதம் வடிப்போம் இல்லையா? அந்த சாதம் இப்போ யாராவது ஒரு ஆள் வந்துட்டு வெளில போய் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாக்கா அந்த சாதம் நம்மளுக்கு மிச்சம் வந்துடும். அப்போ அந்த சாதத்தை என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றி அப்படியே வச்சுருவீங்க. ஓகே, தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் சில பேர் சாப்பிட மாட்டாங்க, சில பேர் சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம சாப்பிடாதவங்க என்ன பண்ணலாம், அந்த ரைஸை எடுத்துகிட்டு வடகமாக ரெடி பண்ணிடலாம். அதுதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டானது, ஈஸியான மெத்தடு. 5 மினிட்ஸ்லேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். பழைய சாதம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் ஒரு 4-5 காரத்துக்கு தகுந்த மாதிரி. பாருங்கள், கல் உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்களா, நல்லா திக்காக அரைச்சிட்டு வந்துடுங்க. நீங்கள் இதில் வந்து தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். ஆல்ரெடி இதில் வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் அப்படின்னா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றலைன்னா பரவாயில்ல, அப்படியே அரைச்சா கூட நல்லா அரைப்படும். இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பவுலில் சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா ஜீரணம் நல்லா ஆகும், அதனால தான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெயில் அடிக்கிற டைமாக பார்த்து நீங்கள் இந்த வடகத்தை போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு நல்லா காஞ்சு ரெடியாக வந்துடும் இந்த வடகம். வாங்க போயிட்டு மாடியில் வடகத்தை போட்டு வச்சுட்டு வந்துடலாம். பார்த்திங்களா, நான் மாடிக்கு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு நான் வடகத்தை போடுறதுக்கு ஒரு ஷால் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் நம்ம காய வச்சோம் அப்படின்னா லேசான ஷால் அப்படின்றதுனால வெயில் அப்படியே வந்துட்டு அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வடகம் வந்துட்டு சீக்கிரமாக காஞ்சிரும். அதனால தான் நான் லேசான கிளாத்தாக எடுத்திருக்கேன். பார்த்திங்களா, சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுட்டேன். என்னோடய வடகம் வந்துட்டு ரெடி ஆகிட்டு நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இந்த வடகம் காயறதுக்கு 2 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா வெயில் அடிச்சது அப்படின்னா 1 டேலேயே காஞ்சிரும். இவ்வளோ இது எனக்கு கிடச்சிருக்கு. பார்த்தீங்களா, ஒரு பவுல் சாதத்தில் இவ்வளோ வடகம் கிடச்சிருக்கு. இது மாதிரி நீங்கள் வந்துட்டு சாதத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் வடகமாக பொரித்து சாப்பிடுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பார்த்துட்டு நீங்கள் வடகத்தை போடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. உடனே எல்லாத்தையும் போட்டுறாதீங்க. ஒன்றே ஒன்று போட்டு பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதம் உள்ள வடகத்தெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த வடகம் வந்துட்டு நீங்கள் குழம்பு சாதத்தோடையும் சாப்பிட்லாம், வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்லாம், சும்மா கூட சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான வடகத்தை வந்துட்டு நீங்கள் டைம் இருக்கும்போது, இப்போ இன்றைக்கி பழைய சாதம் இருக்குது, நான் உடனே போட முடியல, எனக்கு டைம் இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு நீங்கள் 2 டேஸ்க்கு அப்புறம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். டைம் இருக்குல்ல. நல்லா வெயில் அடிக்கும்போது போடுங்க, அதுதான் மெயினானது. வெயில் அடிக்கும்போது போட்டால் தான் நம்மளுக்கு வந்துட்டு வடகம் வந்துட்டு நல்லா காஞ்சி வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்களா, இது மாதிரி டேஸ்ட்டாக இருக்கணும்னா வெயில் அடிக்கும்போது வடகம் போட்டு நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி பாதி இது நான் பொரித்து எடுத்துட்டேன், மீதம் உள்ளதெல்லாம் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். எப்போ வேணால் நம்ம எடுத்துகிட்டு பொரித்து சாப்பிட்டுக்கலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா. டேஸ்ட்டான இந்த வடகத்தை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.